Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எங்கள் வீட்டில் எப்போவுமே செய்கிற ஒரே மாதிரியான லெமன் சாதம் வந்து எப்படி செய்கிறதுங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாயை வச்சுக்கலாம். கடாய் சூடு ஏறட்டும். இப்போ பாருங்கள், சூடு ஏறிடுச்சு. இப்போ வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதயம் நல்லெண்ணெய் தான் நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து அரைப்படி அரிசி சாதத்துக்கு வந்து நம்ம சேர்க்குறோம். இது வந்து கடலெண்ணெய். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நல்லெண்ணெய் மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, கல்லெண்ணெய் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ அரைப்படி அரிசி சாதத்துக்கு வந்து இது 2 ஸ்பூன் நல்லெண்ணெய், 1 ஸ்பூன் கல்லெண்ணெய் வந்து சரியாக இருக்கும். இப்போ வந்து சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. கடலப்பருப்பு இல்லை நம்மக்கிட்ட, அதனால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடுகும் உளுந்தும் பொரிஞ்ச உடனே பச்சை வேர்க்கடலை, வறுத்தது சேர்க்காதீங்க, பச்சை வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து சிம்லையே வச்சுக்கோங்க. சிம்லையே வச்சு நல்லா கொஞ்சம் பொரியட்டும். பாதி பொரிஞ்ச உடனே முந்திரி பருப்பும் சேர்த்துக்கோங்க. நிலக்கடலையும் முந்திரியும் கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலர் ஆன உடனே அதுக்கப்புறமா மீதி பொருட்கள் சேர்க்கலாம். கொஞ்சம் வறுபட்டால் தான் நல்லாயிருக்கும், பச்சையாக இருந்தால் நல்லா இருக்காது. அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்லையாக வச்சுக்கோங்க, ஹையில் வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு லைட் ப்ரௌன் ஆகணும். இதுக்கப்புறம் வந்து வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சும்மா ஒரு பச்சை மிளகாயை வந்து ரெண்டாக கீறி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா அலசிட்டு ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சிம்மிலையே வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு வந்து நல்லா பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்தால் ஒன்று போதும், சின்னதாக இருந்துச்சுன்னா 2 சேர்த்துக்கோங்க. அரைப்படி அரிசி சாதத்துக்கு அது சரியாக இருக்கும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு எலுமிச்சை சாறு இருந்துச்சோ அதில் பாதி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கும்போது கசப்பு இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஹையில் தான் இருக்குது, கொதிக்கட்டும். பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இது கொதிக்கட்டும். ஹையில் வச்சுக்கோங்க. இது வந்து மேலே வந்து எண்ணெய் திரியும், அந்த தண்ணி வற்றி எண்ணெய் திரியும். அப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி வந்து வற்றி இந்த மாதிரி எண்ணெய் திரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த சமயத்தில் எடுத்தோம்னா உங்களுக்கு டேஸ்டான லெமன் சாதம் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம சாதத்தை போட்டு கிளறிக்கலாம். இப்போ கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கிற சாதத்தை வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப ஆற விட வேணாம், கொஞ்சம் வெது வெதுப்பாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து சாதம் கிளறும் போது நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே கிளறுனா தான் எல்லா பக்கமும் நல்லா உரைக்கும். உப்பு காரம் எல்லாமே. இப்போ வந்து நல்லா கிளறிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கிளறியாச்சு. சூப்பரான லெமன் சாதம் ரெடி. இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
செஞ்சு பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு வந்ததுன்னு நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.